புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தம். சலாத்தும் சலாமும் ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறைகளை வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபா செம்மல்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், உலமாக்கள், முன்னோர்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அருளும் கிருபையும் என்றென்றும் எப்பொழுதும் குறைவின்றி நிறைவாகட்டுமாக. ஆமீன் ஆமீன். சேலம் தமிழ் மாநில இமாம்களின் பேரவையின் சார்பாக நடத்தப்படுகின்ற இன்றைய நவீன யுகத்தில் மார்க்க விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறதா தேய்ந்திருக்கிறதா என்ற ஒரு அருமையான பட்டிமன்றம். கண்ணியத்திற்குரியவர்களே, சமீப காலமாக ஒரு 25 ஆண்டுகளாக பட்டிமன்றம், கருத்தரங்கம், கவியரங்கம், சுழலும் சொல்லரங்கம், ஆய்வரங்கம் போன்ற அரங்கங்களை எல்லாம் கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்கள் காலத்திற்கு ஏற்றவாறு இந்த அரங்கங்களை எல்லாம் பயன்படுத்தி களமாடி வருகிறார்கள். காரணம் என்னவென்றால், மார்க்க விஷயங்களை தருவதாக இருந்தாலும் மார்க்கெட்டிங் தேவைப்படுகிறது. ஒரு காலம் இருந்தது, ஜும்மாவுடைய பயான் அல்லது ஞாயிற்றுக்கிழமை இரவு தப்சீரிலே பயான், அவ்வளவுதான். ஆனால் இன்னைக்கு மார்க்கெட்டிங் ரொம்ப அவசியம். சாதாரண பிள்ளைக்கு நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு அதை சுத்தமாக கழுவி அதை சின்ன சின்ன துண்டுகளாக மாற்றி நம்ம வீட்டில் சுத்தமான ஆயில்ல அதை தயார் செஞ்சு பிள்ளைக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டான். என்ன செய்வான்னு சொன்னா, அஞ்சே அஞ்சு துண்டு மட்டும்தான் போட்டிருப்பான். முக்காவாசி அதுல காத்து நிரப்பி அதுல அஜினோமோட்டோ போன்ற உடம்புக்கு தீவையான எல்லாத்தையும் போட்டிருப்பான். காற்றை நிரப்பி வெளியில லேசுன்னு விற்பான். அதைத்தான் புள்ள வாங்குவான். ஏன்னா மார்க்கெட்டிங் தான் இன்னைக்கு நின்று பேசும். மார்க்க விஷயங்களையும் மக்கள் விரும்புகின்ற வகையில் தர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இத்தனை அரங்கங்களையும் உலமாக்கள் சுயமாகவே யார்ட்டையும் போய் இங்க இருக்கிற அறிஞர் பெருமக்கள் எல்லாம் மாநாடுகளில் பேசக்கூடிய, கடல் போன்று திரண்டெடுக்கக்கூடிய மாநாடுகளில் பேசக்கூடியவர்கள். ஆனா இவங்க யார்ட்டையும் போய் நிக்கல, சுயமாக மதரசாக்களில் பயிற்சி வழங்கப்பட்டு அதில் உருவாக்கப்பட்டவர்கள் இன்று எந்த அரங்கம் வைத்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற அளவிற்கு அல்லாஹ் அவர்களை உருவாக்கி இருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் பட்டிமன்றம், இந்த மார்க்கம் இருக்கிறதே, நம்முடைய முன்னோர்கள், மூத்த அறிஞர்கள், உலமா பெருமக்கள் இந்த மார்க்கத்திற்கு எதிரானவர்களோடு அல்லது மாற்றுக் கொள்கை உடையவர்களோடு பெரும் பெரும் விவாதங்கள் செய்துதான் இந்த கருத்துக்களை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்திருக்கிறார்கள். குறிப்பாக ஹதரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கெல்லாம் தெரியும், இறைவன் இல்லை என்று ஒரு கூட்டம் அவர்களிடத்தில் பேசுகிறது, அதான் பட்டிமன்றம் தான் அது. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறைவன் இருக்கிறான் என்று நிரூபிக்கிறார்கள். கொஞ்சம் வர்றதுக்கு தாமதம் ஆயிருச்சு. எங்க போயிட்டீங்க? ஒரு இமாமாக இருந்து சீக்கிரமாக வர வேணாமான்னு ஒரு கேள்வி வந்துச்சு. ஹதரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகா பதில் சொன்னாங்க. இல்ல, வர்ற வழியில ஒரு காட்சி, ஒரு அதிசயமான காட்சியை பார்த்தேன். ஒரு ஆற்றை தாண்டி தான் நான் வரணும், ஆனால் அந்த ஆற்றில படகோ பரிசலோ எதுவுமே இல்லை. நான் தயங்கி நின்னேன். திடீர்னு பார்த்தா கரையோரத்தில் உள்ள ஒரு மரம் ரெண்டா பிளந்து அதுவே கீழே விழுந்து பலகையா மாறி கப்பலாக உருவாகி அது என் பக்கத்துல வந்து நின்னுச்சு. நான் அதுல ஏறி இந்த பக்கமா வந்தேன், அதுக்காக கொஞ்சம் லேட் ஆயிருச்சுன்னாங்க. இமாமை ஒரு விதமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க பொய் சொல்றீங்களே, இவ்வளவு பெரிய இமாமாக இருக்கிறீங்க, பொய் சொல்றீங்களே அப்படின்னு. பொய் சொல்றவங்கள உலகம் ஏத்துக்கிறாது. எங்களுடைய உஸ்தாத ஆசிரிய பெருந்தகை மறைந்த மருகும் PSP Jainulabdeen ஹஜரத் அவர்கள் அவங்க சொல்லுவாங்க, நண்பர்கள் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், நண்பர்கள்ட்ட தானே நம்ம நிறைய அடிச்சு விடுவோம். ஒரு நண்பர் சொல்லியிருக்கிறாரு, நான் ஒரு ஊருக்கு போனேன், அங்க ஒரு பாத்திர கடையில ஒரு தேக்ஷாவை பார்த்தேன், அந்த தேக்ஷா அந்த ஊரை விட பெருசா இருக்குன்றாரு. என்னடா இது, ஒரு ஊர்ல ஒரு தெரு இருக்கும், அந்த தெருவுல ஒரு ஓரத்துல தான் கடை இருக்கும், அந்த கடையில ஒரு இடத்துல தான் தேக்ஷா இருக்கும், அந்த தேக்ஷா எப்படி முழு ஊரை விட பெருசா இருக்க முடியும்னு இவர் நினைச்சுக்கிட்டு இந்த நண்பர் சொன்னாராம், நான் ஒரு ஊருக்கு போனேன், அங்க ஒரு கீரை செடி அது தென்னை மரத்தை விட பெருசா இருக்குன்னாராம் இவரு. கீரை செடி வந்து வளர்றது இவ்வளவுதான் வளரும், ஒரு 3 அடி வளரும், அவ்வளவுதான், அதுக்கு மேல வளர்ந்தா அது நொடிஞ்சிரும். அது எப்படி தென்னை மரத்தை விட பெருசா இருக்க முடியும்னு இவருக்கு பொறுக்கல. அவர்கிட்ட கேட்கிறாரு, ஏன்னா ஏதாவது அளவு இருக்கா, தென்னை மரத்தை விட பெருசா கீரை செடி வளர முடியுமா அப்படிங்கும் போதுதான் இவர் சொன்னாரு, பின்ன ஓன் தேக்ஷா நிறைய போடுறதா இருந்தா அவ்வளவு பெரிய கீரை செடி இருந்தா தானே போட முடியும்ன்றார்.
அப்பதான் இவருக்கு மாட்டிக்கிட்டோம்னு தோணுச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்த பொழுது இப்படி பொய் சொல்றீங்களேன்னு சொன்ன பொழுது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அப்ப இதெல்லாம் நடக்காதா? தானா ஒரு மரம் விழுந்து ரெண்டாக பிளந்து அது கப்பலாக மாறி தானா அது வர முடியாதா? ஆமா, அதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இந்த சின்ன மேட்டருக்கே ஒரு ஆள் வேணுங்கிறீங்களே, அண்ட சராசரங்களையும் படைத்து எல்லா கோள்களையும் உருவாக்கி வானத்தையும் பூமியையும் படைத்து பல்லாயிரக்கணக்கான ஜீவராசிகளையும் படைத்து உருவாக்குவதற்கு ஒரு ரப்பு தேவையில்லையா என்று சொன்ன பொழுதுதான் அவர்கள் நிமிர்ந்து நின்றார்கள். தங்களுடைய தவறை ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த இமாமுக்கு பின்னாடி கிராத் ஓதாம நம்ம நிக்கிறோமா இல்லையா? இமாமு தான் கிராத் ஓதணும், நம்ம ஓதக்கூடாது, நம்ம அமைதியா இருக்கணும். இது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கொள்கை. ஒரு 50 அறிஞர்கள் சேர்ந்தார்கள். அது எப்படி இமாம் ஓதுவது பின்னால் இருக்கின்றவர் ஓதுவதற்கு எப்படி சமமாக முடியும்? பின்னால் உள்ளவங்க ஓத வேணாமா அப்படின்னு நினைச்சு போய் கேட்க வந்தாங்க. 50 பேர் வந்த உடனே உட்கார வச்சாங்க இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. என்ன விஷயம், என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க? அதுல ஒருத்தர் மட்டும் பேசினார். என்ன பேசினார்னா, அது எப்படி நீங்க எல்லாருமே தொழுகையில் இருக்கிறோம், அவங்கவுங்க ஓத வேண்டாமா? இமாம் ஓதுவது பின்னால் உள்ள எல்லோரும் ஓதுவதற்கு போதுமானது நீங்க எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, அது சரி, 50 பேர் வந்திருக்கிறீங்களே, ஒருத்தர் மட்டும்தான் பேசுறாரு, மத்த 49 பேரும் அமைதியா இருக்கிறீங்களே அப்படின்னாங்க. அப்ப இந்த 49 பேர்ல சில பேர் சொன்னாங்க, ஏங்க ஒரே நேரத்துல எல்லாரும் பேச முடியுமாங்க? எங்க எல்லாரும் சார்பாகத்தான் அவர் உங்கள்கிட்ட பேசுறாரு, நாங்க அமைதியா இருந்தாலே அந்த கருத்தை ஏத்துக்கிட்டோன்னு தான் அர்த்தம் அப்படின்னாங்க. அதைத்தானே நானும் சொன்னேன், தொழுகையில எல்லாரும் ஒரே நேரத்துல அல்லாட்ட பேச முடியாது, நல்லதல்ல. நம்ம எல்லாரும் சார்பாக தலைவராக இமாமை நியமித்திருக்கிறோம், அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், நம்ம அமைதியா இருந்தாலே அதை ஏத்துக்கிட்டோம்னு தான் அர்த்தம், நீங்க சொல்றது தான் நான் சொன்னேன்னாங்க. இப்படி நல்ல கருத்துக்களை விவாதத்தின் மூலமாக நல்ல கொள்கைகளை, இந்த மார்க்கத்தினுடைய கொள்கைகளை மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்த்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் தான் காலத்தின் அவசியம் கருதி ஒரு நல்ல தலைப்பு இன்றைய நவீன யுகத்தில் இன்னைக்கு எல்லாமே வளர்ந்துருச்சு. ஒரு காலம் இருந்துச்சு, நம்ம ஒரு பயணம் போயிட்டு 2 நாள் வர்றேன்னு சொன்னா நம்மளால பணம் எவ்வளவு எடுத்துட்டு போறதுன்னு தெரியாது. ஒரு கணிசமா கொண்டு போவோம், பணம் பத்தலைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது, யார்ட்டையாவது கடன் வாங்கணும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, பணமே எடுத்துட்டு போவானா, பணத்தை பார்த்தே பல நாள் ஆகி போச்சு. எல்லாத்துக்கும் நம்ம செல்போனை இப்படி காட்டிட்டா போதும், அது உடனே ஸ்கேன் ஆகுது, பணம் டிஜிட்டல் மூலமாக பரிவர்த்தனை ஆயிருது. டீ குடிக்கிற இடத்துல இப்படி காட்டிடுறோம்.
யூரின் போற இடத்துல இப்படி காட்டி நிற்கிறான். என்னடா 5 ரூபா கொடுக்கணுமா? இல்ல 5 ரூபாயுமா இல்ல, அதுக்கு ஒரு தடவை போனை ஆன் பண்ணி அவற்றை இப்படி காட்ட வேண்டியதா இருக்குது. யூரின் போற இடத்துல எல்லா இடத்துலையும் பணமே தேவையில்லை, ஜோப்புலன்னு ஆகிப்போச்சு. வர்றவரும் பார்க்க வேணாம், அனுப்புறவரும் பார்க்க வேணாம், வாங்குறவரும் பார்க்க வேணாம். இது பண பரிவர்த்தனை. சரி, மருத்துவம் ஒரு காலத்தில் ஆபரேஷன் சொன்னா சுத்தி ஒரு 10 டாக்டர்கள் நிற்பாங்க. நோயாளி ஆபரேஷனை பார்த்து பயப்படுறதை விட அந்த டாக்டர் கூட்டத்தை பார்த்து ரொம்ப பயப்படுவான். என்னடா ஒரு 50 பேர் நம்மளை சுத்தி நிக்கிறானே, குர்பானி மாதிரி நம்மளை தூக்கி போட்டு அறுத்துருவானோ அப்படிங்கிற பயப்படுவாரு. ஆனா இப்ப அப்படி இல்லை, ரோபோ வச்சு ஆபரேட் பண்ணிடுறாங்க, ஆபரேஷன் நடத்திடுறாங்க. அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் ரோபோக்கள் மூலமாக ஆபரேஷன் நடந்து விடுகிறது. அப்படின்னா எல்லாவற்றிலும் வளர்ந்திருக்கிறது நவீன யுகம். மார்க்க அறிவும் வளர்ந்திருக்குதா? எல்லாம் வளரணுமா இல்லையா? உடம்புல கை மட்டும் ஒரு ஆளுக்கு வளர்ந்திருக்குன்னு வைங்க, அது வளர்ச்சி இல்லை, அது வீக்கம். எல்லாம் வளரணும். காலு, கை, உடம்பு எல்லாம் வளர்ந்தால்தான் அதற்கு பெயர் வளர்ச்சி. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே வளர்ந்து விட்டது. பொருளாதாரம், மருத்துவம், விஞ்ஞானம் எல்லாம் வளர்ந்துருச்சு. ஆனா மார்க்க அறிவு ஞானம் வளர்ந்திருக்கிறதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு தான் 6 அறிஞர் பெருமக்கள் நம்மிடத்திலே வந்திருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி துவங்கி விடுகிறேன். ஒரு காலம் இருந்தது, மார்க்க அறிவு என்பதை முழுவதுமாக அறிஞர் பெருமக்கள் தங்களுடைய கைகளிலே வைத்திருந்தார்கள். அதனால என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா சமுதாயம் ஒரு கட்டுக்கோப்பாக இருந்தது. ஆனா இன்னைக்கு நீங்க பேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களுக்குள்ள போனா ஆளாளுக்கு மார்க்கத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிடறான். திடீர்னு கல்லூரி படிக்கிற ஒரு மாணவன் பார்த்தா அவன் காபத்துல்லாவில போய் எந்த திசையை நோக்கி தொழுவதுன்னு அவன் ஒரு ரீல்ஸ் போடுறான். தங்களை பாப்புலாரிட்டியாக ஆக்கிக் கொள்வதற்காக வேண்டி நிறைய இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா மார்க்கம் எதை எடுப்பது எதை விடுப்பதுங்கிற மாதிரி சமூகம் ரொம்ப பெரிய குழப்பத்தில் இருக்கு. இப்போ மார்க்கத்தினுடைய அந்த கல்வி ஞானம் விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறதா அப்படின்னு சொன்னா நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி பட்டிமன்றத்தை ஆரம்பித்து விடுகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய அடையாறு ஆலிம் சதீதுத்தீன் ஹஜரத் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நமக்கு விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஹஜரத் சிரிப்பா ஒரு செய்தி சொல்லுவாங்க. ஒரு ஆளு ஜும்மாவுடைய பயான்ல அடுத்தவர்களுடைய பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, அது தானா வந்தாலும் சரி அப்படிங்கிறத கேட்டுட்டு வீட்டுல வந்து சொல்றாரு மனைவிட்ட, இந்த பாரு, இந்த பக்கத்து வீட்டுல இருந்து கோழி பறந்து வந்துட்டாலே பிடிச்சி அறுத்து குழம்பாக்கிடுற, நம்மளா விரட்டிட்டு போனோம், அது தானாவுல வந்துச்சுன்னு சொல்ற. அதனால அசத் இன்னைக்கு பயான் பேசிட்டாங்க, அதனால இனிமேல் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சொல்லி கண்டிஷன் சொல்லிட்டாரு. மத்தியானம் சாப்பிட வந்து உட்கார்ந்த கோழி குழம்பு அவர் வாங்கி கொடுக்கல. அவர் கேட்கிறார், என்ன நான் கோழி வாங்கி தரலையே, கோழி குழம்பு வச்சிருக்கிறியேங்கிறார். அந்த அம்மா சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு கோழி வேலி தாண்டி வீடு அடுப்படி வரைக்கும் வந்துருச்சு, போக மாட்டேங்குது, வேற வழி இல்லை, அதனால பிடிச்சி அறுத்து ஆக்கிட்டாங்கிறான். ஒரு கோபத்துல சொல்றாரு, அதெல்லாம் சரியில்லை, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்ற, எனக்கு அதனால கோழி வேணாண்டாங்க, வேற சால்னா வைக்கலையே, என்ன பண்றது? அப்படியா, சரி மசாலா ஜாமான் போறேன், என் காசு தானே, அதனால அந்த சால்னாவை கொஞ்சம் ஊத்துங்கிறார். இவர் கொள்கை குன்று இறங்கிட்டார், நீ கொஞ்சம் ஊத்துங்கிறார். அந்த அம்மா ஊத்துது, ஒரு 2 துண்டு தட்டுல வந்து விழுந்துருச்சு. ஊத்தும் போதே ரெண்டு துண்டு வந்து விழுந்துருச்சு. அந்த அம்மா அதை எடுக்க போகுது. ஏன்னா இவர் திடீர்னு ஜும்மாவுல தீன்தாரி ஆயிட்டார, திடீர்னு நம்ம ஆள்களுக்கு அப்படி ஒரு வேகம் வரும். ஜும்மா பயான் கேட்ட உடனே அன்னைக்கு தஹஜ்ஜத் ஆரம்பிச்சிருவாரு. 2-3 நாள் தஹஜ்ஜத் ஆரம்பிச்சா பார்த்தா சுபுவுக்கு வர மாட்டார். என்ன தஹஜ்ஜத் தொழுதாச்சத்து சுபுவுக்கு தூங்கிட்டேன் பாரு. இந்த லைலத்துல் கத்ர்லாம் நீங்க பார்க்கலாம், விடிய விடிய தொழுது திக்கர்லாம் போட்டுட்டு சுபுவுக்கு பார்த்தா 6 பேர் தான் இருப்பாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா ராத்திரி முழுக்க செஞ்சது நஃபிலே, ஃபர்ல விட்டாச்சு. அந்த மாதிரி சரி இவர் திடீர்னு திருந்திருக்கிறாருன்னு அந்த அம்மா பயந்து போய் அந்த 2 துண்டை எடுக்க போறாங்க. இவர் பதிலுக்கு விளக்கம் சொல்றாரு, விடு விடு தானாத்தானே விழுந்துச்சு, நீ தள்ளலில அப்படிங்கிறார். மார்க்கத்துக்கு எவ்வளவு அக்கறை கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத அது ஒரு சின்ன ஒரு சிரிப்பான செய்தியாக இது சொல்லுவாங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்க. இது ஹஜ்ஜுக்கு ஹாஜிமார்கள் போயிட்டு வந்து வரக்கூடிய ஒரு நேரம். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து ஒரு ஆளு பள்ளிவாசல்ல எல்லாருக்கும் சிகரெட் பாக்கெட் விநியோகிச்சுட்டு இருந்தாராம். நீ என்னையா நீ ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து எல்லாருக்கும் சிகரெட் பாக்கெட் விநியோகிக்கிறீங்கன்னு சொன்ன உடனே அவர் சொல்லிருக்கிறாரு, இங்க இருந்து அனுப்பும் போது இமாம் பயான் பண்ணி அனுப்புனாங்க, ஹஜ்ஜில் ஏதாவது பெரிய தவறு நடந்துட்டா தமு கொடுக்கணுன்றாரு, அதான் வந்து எல்லாருக்கும் தமு கொடுத்துட்டு இருக்கேன்டாராம். தம்முன்னு சொன்னா ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுத்து அதை ஏழைகளுக்கு கொடுக்க, நீ வந்து எல்லாருக்கும் தம்மு கொடுத்துக்கிட்டு இருக்கிற. அப்படி அப்ப மார்க்கத்தை பற்றி எவ்வளவு தூரம் அறியாமை இருக்கிறது, விளங்காமை இருக்கிறது, அதையும் நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் நீண்ட தூர பயணம் செய்தாலும் கூட மார்க்க அறிவு எதுவுமே இல்லாத ஆளா இருந்தாலும் ஒரு கடையில போய் பசியோடு சாப்பிட உட்கார்ந்தாலும், ஏங்க இது ஹலாலா தானே ஆக்கியிருக்கிறீங்க, எங்க ஆளுகள்கிட்ட தானே கோழிலாம் வாங்கியிருக்கிறீங்கன்னு கேட்டுட்டு தான் சாப்பிட்றாங்க. நம்ம அதையும் ரொம்ப கவனிக்கணும். இந்த மாதிரி விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறதா தேய்ந்திருக்கிறதா என்று பேசுவதற்காக வேண்டி 6 அறிஞர் பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். முதலாவது நேரம் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், ரொம்ப முக்கியம் அது.
கலீல் அகமது கீரனூரி ஹஜரத் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு ஹஜரத் பேசிட்டே இருந்தாரு, ரொம்ப நேரம் ஆச்சு. கீழ இருந்து மேடையிலிருந்து ஒருத்தர் எஞ்சி வந்து அவர் காது பக்கத்துல, ஹஜரத் கடிகாரத்தை பாருங்க, எவ்வளவு நேரம் பேசிட்டீங்கன்னு பாருங்கிறாரு. ஹஜரத் முன்னாடி வைக்கப்பட்ட கடிகாரம் ஓடலை. அந்த நிகழ்வுல உள்ள ஹஜரத்து அவர் சொல்லிருக்காரு, கடிகாரம் ஓடலைங்க அப்படின்னு. ஓடலைன்னா பரவாயில்ல, பின்னாடி காலண்டரையா பாருங்கன்றாராம். அப்படின்னா நாள் கணக்கில் பேசியிருக்காருன்னு அர்த்தம். அப்ப கரெக்டான நேரத்துல நிறுத்துறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு திறமை தான். ஒரு இமாம் வந்து மெம்பர்ல ஹுத்பா ஓதினாருன்னு வைங்க, சரியா 7 நிமிஷம் 30 நொடியில முடிச்சிருவார். 30 வருஷம் இமாமா இருக்கிறார். 7.5 நிமிஷத்துல ஹுத்பாவை ரொம்ப சரியா முடிச்சிருவார். இது அசன் சொன்னதுதான். அப்ப அன்னைக்கு பார்த்தா 15 நிமிஷம் ஆச்சு, 18 நிமிஷம் ஆச்சு, அவர் ஹுத்பா ஓதிட்டே இருக்கிறார், முடிக்கல. கீழே இருக்கிற நம்ம ஆள்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எப்படியாவது அந்த தாலாட்டு சத்தம் கேட்டுறாதா. ஹுத்பாவில் ஒரு தாலாட்டு சத்தம் கேட்கும் தெரியுமா? குழந்தைகள் தாலாட்டு கேட்கும் போது தூங்க ஆரம்பிப்பாங்க. ஹுத்பாவில தாலாட்டு சத்தம் கேட்டுத்தான் நம்ம தூக்கத்திலிருந்து எந்திரிப்போம். நல்ல குளிச்சுட்டு சரியா துவட்டாம ஃபேனுக்கு கீழே வந்து உட்கார்ந்த உடனே நமக்கு அப்படியே ஒரு சொக்கு சொக்கும், அப்படியே நம்ம கடுமையான தூக்கமா இருக்கும். எப்ப முழிப்போம் தெரியுதா? தாலாட்டுற மாதிரி ஒரு வாசகம் வரும். அலாவா அவுலாவா அசு அஜல்லுவா தம்முவா அஹம்மு அல்லாஹ் அக்பர்னு எந்திரிச்சிருவாங்க. இப்ப இது இன்னைக்கு இமாம்கிட்ட இருந்து வரல, ரொம்ப நேரம் போராடி ஒரு வழியா சொல்லிட்டார். தொழுது முடிஞ்சதுக்கு அப்புறம் முத்தவல்லி, என்ன ஹஜரத் நீங்க மிகச்சரியா 7.5 நிமிஷத்துல முடிச்சிருவீங்களே, 30 வருஷம் பழக்கமாச்சு, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கும் பொழுது அது சொன்னாரு, அதுல ஒரு ரகசியம் ஒண்ணு இருக்கு. 7.5 நிமிஷம் எனக்கு டைம்லாம் பார்க்க மாட்டேன், போகும்போது ஒரு சின்ன முட்டாயை போட்டுக்கிருவேன், அது கரெக்டா 7.5 நிமிஷத்துல கரைஞ்சிரும். இன்னைக்கு என்னாச்சு, இந்த மோதினார் நம்ம மேல என்ன கோபத்துல இருந்தாரு, ஒரு கோட் பட்டனை தந்துட்டாரு. கோட்டு பட்டனை வாயில போட்டா அது என்னைக்கு கரையிறது? அல்லாஹ் அக்பர், ஒரு வழியா நானா ஒரு முடிவுக்கு வந்தேன்னார். அப்ப மிகச்சரியான நேரத்தில் பேசி முடிப்பதுங்கிறது ஒரு ரொம்ப பெரிய கலை. காலம் நமக்கு ஒத்துழைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இப்பொழுது அணியிலே ஒவ்வொரு அணியிலே 3 தரமான ஆலிம்கள், மிகச்சிறந்த பேச்சாளர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். ஆரம்பமாக வளர்ந்திருக்கிறது என்ற அணியினுடைய தலைவர் நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர், எனக்கும் அசத் வந்து ஆசிரியர் தந்தை, நான் அசத்தினுடைய மாணவர் தான். நான் அசத் ரொம்ப இளமையா இருப்பாங்க.
அதத்தின்னையோட இந்த வருஷத்தோட சேலம் நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரிக்கு வந்து 30 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய உடல் நலத்திலும் ஆரோக்கியத்திலும் பறக்கச் செய்து, அவர்களுடைய தீனுடைய சேவைகளிலும் பறக்கச் செய்து, பன்னூற்றுக்கணக்கான ஆலிம்களை ஹஜரத் அவர்களுடைய கல்வி ஞானத்தின் மூலமாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் தர வேண்டும் என்று துவா செய்தவனாக, ஆரம்பமாக நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர் மௌலானா அல் ஹாஃபில் அல்ஹாஜ் அப்சல் உலமா ஜே.ஐ. நைனார் முகமது பாக்கவி ஹஜரத் அவர்கள் இப்பொழுது வளர்ந்திருக்கிறது என்ற அணியின் தலைவராக உரையாற்ற வருகிறார்கள். ஹஜரத் அவர்களுக்கும் மற்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு கோரிக்கை, உங்களுக்கு 10 நிமிடங்கள் வழங்கப்படுகிறது. தயவு செய்து 8வது நிமிடத்தில் முடிவுக்கு வந்து விடுங்கள். அப்பதான் இந்த கடைசி 2 நிமிஷம் நீங்க எடுத்த செய்திகளை விரிச்சு சொல்றது கரெக்டா இருக்கும். 10வது நிமிடத்தில் கண்டிப்பாக முடித்து விடுங்கள். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் ரஹமத் செய்வானாக. ஆமீன்.